அன்பானவர்களே, எலும்புகள் எரியற்றும் எழுப்புகிற தலைப்பின் கீழாக ஒரு கருத்தை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். அது என்னவென்றால், இருந்தாலும் இறந்தாலும் இயேசுவுக்காக. பொதுவாக யானையை குறித்து இந்த வார்த்தையை சொல்லுவார்கள். யானை இருந்தாலும் ஆயிரம் பொண்ணு, அது இறந்தாலும் செத்தாலும் ஆயிரம் பொண்ணு என்று சொல்லுவார்கள். அதே மாதிரிதான் நீங்க இருந்தாலும் இறந்தாலும் யாருக்காக? இயேசுவுக்காக. சரிங்களா? இந்த அனுபவத்திற்குள்ளாய் வர வேண்டும். வாழ்கிற நாட்களிலும் இயேசுவை வெளிப்படுத்தி வாழணும். வாழ்க்கைக்கு பின்னாடி எப்படி இருக்கணும்? உங்க வாழ்க்கையை பார்த்து அநேகர் கிறிஸ்துவண்டை வர வேண்டும். சரிங்களா? இந்து குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த நான் இந்த இடத்துல ஒரு சபையை நான் கட்டியிருக்கிறேன். இன்னைக்கு ஒரு எவ்வளோ தேவைகள் மத்தியில் நான் செய்திருந்தாலும் ஒரு சின்ன சந்தோஷம் என்ன தெரியுங்களா? இந்த இடத்துக்கிட்ட வந்துட்டு, சபைக்கிட்ட வந்துட்டு போகிற மக்கள் மனசில் வேண்டிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா? நான் இல்லாவிட்டாலும் இங்கே ஒரு சாட்சியை ஏற்படுத்த கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே இந்த வார்த்தையை மனதில் பதித்து வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.